Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் பெரியவா அனுகிரகம் எப்போதும் என் குடும்பத்திற்கு உண்டு. அம்பாளும் உடன் இருக்கிறாள். அம்பாள் வேறு, பெரியவா வேறல்ல என்று ஒரு பக்தரின் அனுபவத்தை தெரிந்து கொள்ளலாம். என் தாய் வழி பாட்டி அம்பாள் அனுகிரகம் நிரம்ப பெற்றவர். சிறு வயது முதல் விநாயகர், கிருஷ்ணர், ராமர் இந்த தெய்வங்கள் மேல் பாடி வந்தவர். ஒரு முறை திருவலஞ்சுழி கிராமத்தில் தம் தமக்கையை காணச் சென்றபோது பெரிய பாட்டி வீட்டில் ஒரு அறிமுகமில்லாத ஸ்திரீ படுத்திருப்பதைக் கண்டு, இது யாரக்கா என கேட்க, ஃப்ரீடம் ஃபைட்டர் பந்துலு ஐயர் மனைவி என பெரிய பாட்டி சொல்லியிருக்கிறார். அதே சமயம் அந்த அம்மாள் தலையில் ஒரு ஹாலோ தெய்வீக ஒளி தெரிந்திருக்கிறது. அம்பாள் சோடசி மந்திர உபதேசம் பாட்டி காதில் விழுந்தது. சோடசி உபதேசம் ஆகிவிட்டது பாட்டிக்கு. ஆனால் என்னவென்று தெரியவில்லை. மகா பெரியவா கும்பகோணத்தில்தான் அந்த காலத்தில் வாசம். மறுநாள் பெரியவா கிட்டே போய் கேட்டவுடன் அவர், உனக்கு சோடசி மந்திரோபதேசம் ஆகியிருக்கு, அம்பாளே வந்து உபதேசித்து இருக்கா, வாராகி ரூபமா, ஒரு மடத்தின் அதிகாரியாய் இருந்து நான் உனக்கு சொல்லித்தரக்கூடாது, நீ சாந்தானந்த சுவாமிகள் கிட்ட புதுக்கோட்டை சென்று உபதேசம் வாங்கிக்கோ என்று சொல்ல பாட்டியும் சாந்தானந்த சுவாமிகளிடம் உபதேசம் பெற்றார். சாந்தானந்த சுவாமிகள் ஒரு பித்தளை டப்பாவில் மந்திர ஆவாகனம் செய்து இதை திறக்காமல் அப்படியே வெளியில் எடுக்காமல் அபிஷேக ஆராதனைகள் செய் என்று சொல்ல அப்படியே பாட்டியும் செய்து வந்தார். அந்த டப்பாவின் வெளியே அபிஷேகம் எல்லாம் செய்வார். ஒரு சமயம் சொந்த விஷயமாக கல்கத்தா வரை செல்ல வேண்டியிருந்தது. ரயிலில் எடுத்துச் செல்வது ஆச்சார குறைவு என என் பெரியம்மா வீட்டில் என் பாட்டி டப்பாவை திறக்காமல் அபிஷேகம் செய்ய சொல்லி அதுபோல் என் பெரியம்மாவும் செய்து வந்தார். ஊருக்கு திரும்பியதும் பெண் வீட்டிலிருந்து அம்பாள் இருக்கும் டப்பாவை எடுத்து வரும் எண்ணத்துடன் இரவு படுத்து உறங்கிவிட்டாள் பாட்டி. இரவு கனவில் அம்பாள் வந்து, நான் உன் பெண் வீட்டில் சௌகரியமாக இருக்கிறேன், நீ வரவேண்டாம் என்று உத்தரவு கேட்டு சுவாமிகளிடம் சொல்ல வேறொரு டப்பாவில் மந்திர ஆவாகனம் செய்து கொடுத்து விட்டார் சுவாமிகள். முதலில் அருளியது பெரியம்மா வீட்டில் தொடர்ந்து இருந்து வந்தாள்.
பெரியவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் திப்பிராஜபுரத்தில் பிக்ஷாவந்தனம் ஏற்க வந்திருந்தார். சுவாமிமலை, திப்பிராஜபுரம் இரண்டு அருகருகே இருக்கும் அக்ரஹாரங்கள். நடந்து செல்லும்போது திப்பிராஜபுரம் செல்லாமல் சுவாமிமலை பக்கம் செல்ல தொண்டர்கள் இது சுவாமிமலை செல்லும் பாதை என சொல்ல தெரியும் என்று பெரியவா சொல்லி மேலும் தொடர்ந்து எங்கள் பெரியம்மா வீட்டு வாசலில் நின்று இது சுவாமிநாத ஐயர் கிரகம்தானே என தன்னை சுற்றி காண்பித்து கேட்டிருக்கிறார். பெரியவா பூர்வாசிரம பெயர் சுவாமிநாதன் அல்லவா? அவர் நேராக நடந்து பூஜையறை வாசலில் நின்று இதுதான் நான் சொன்ன கோவில் என்று சொல்லி அங்கு தண்ட நமஸ்காரம் செய்து உடனே புறப்பட்டு சென்று விட்டார். என்ன பாக்கியம்! இது என் பாட்டியின் பூஜா வலிமை. அம்பாள் அங்கு இருப்பது சத்தியம் என்பதை உறுதிப்படுத்த பெரியவா அங்கு செய்த விஜயம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகாபெரிவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவா சரணம்.